ஒரு ஷார்ட் வீடியோ போடலாம், ஏன்னா ரொம்ப லாங்கா பார்த்தாலும் இது பண்ண முடியாது.
ஆ ஆ ஓகே
Something
okay so மைண்டோடைய functioning பற்றி ஜேகே எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஸோ நம்ம வந்து ஒரு காக்னிட்டிவ் வேர்ல்டு, ஒரு அப்டிராக்ட் வேர்ல்டு, கான்செப்சுவல் வேர்ல்டு, ஒரு கற்பனை உலகத்துல நம்ம இருக்கிறோம். ஸோ அந்த கற்பனை உலகம் எப்படின்னா, இப்போ நான் வீட்டில் இருக்கிறேன், இப்போ நான் ஆஃபீஸை பற்றி யோசிச்சேன்னா ஆஃபீஸ் வந்து ஃபிசிக்கலாக இருக்கு அங்கே. ஆனால் நான் இப்போ யோசிக்கிற ஆஃபீஸ் வந்து என் மைண்டில் சின்னதாக ஏதோ ஒரு ஆஃபீஸ் ரூம் இருக்கும், என் கேபின் இருக்கும், என் சேர் இப்படி இருக்கும், இங்கே மேனேஜர் இருப்பார் அப்படின்னு யோசிக்கிறேன்ல, அது எல்லாமே சின்னதாக ஒரு thought ல தான் இருக்குது. அந்த thought, இப்போ ஆஃபீஸை பற்றி ஒரு thought வருதுன்னா அந்த thought வந்து எங்கேருந்து வருதுன்னா அது ஏற்கனவே இருக்கிற மெமரியில பற்றி. ஸோ அந்த மெமரியில இருக்கிறது தான் thought ஆ வருது. அந்த மெமரி எப்படி கேதர் ஆச்சுன்னா, நான் நேற்று நேற்று எக்ஸ்பீரியன்ஸ் ஃபிசிக்கலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணல, அதெல்லாம் அதை அதை கேதர் பண்ண ஃபிசிக்கல் எக்ஸ்பீரியன்ஸை வச்சு ஒரு மெமரி வருது. அப்புறம் மெமரியிலிருந்து thought வருது. ஸோ இப்போ நான் வந்து இங்கே உட்காந்து ஆஃபீஸை பற்றி யோசிக்கும் போது அந்த thought வந்து based on memory and experiences. So அப்புறம் அந்த thought லேருந்து நான் ஆக்ட் பண்ணும்போது அது ஆக்ஷன் ஆகும்போது அந்த ஆக்ஷனும் திருப்பி எக்ஸ்பீரியன்ஸாக கிரியேட் ஆகுது, மெமரி கிரியேட் ஆகுது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு சைக்காலஜிக்கல் ட்ராமா, ஒரு சைக்காலஜிக்கல் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது உள்ள, அதுதான் மைண்டுன்னு நம்ம சொல்றோம். ஸோ மைண்ட்னா என்னன்னா இதுதான் நடக்குது, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நடக்குது. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நேற்று கல்யாணத்துக்கு போனோம், அங்கே என்னை பாராட்டினாங்க, ரெண்டு பேரும் என்ன திட்டினாங்க, அதெல்லாம் ஏதோ எக்ஸ்பீரியன்ஸாக மெமரியா ஷேர் ஆகும். அப்புறம் மெமரிலேருந்து இப்போ இன்னைக்கு ஒரு thought வருது, நான் உட்காந்து சாப்பிடும் போது நேற்று ஏன் அப்படி சொன்னார் அவரு, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு ஒரு thought வருது இல்லை. ஸோ அது வந்து மெமரியிலேருந்து வர thought. அது அதை பேஸ் பண்ணி நம்ம ஆக்ஷன் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. அவர் கால் பண்ணி ஏன் அப்படி சொன்னேன் அப்படின்னு அவர் திட்டணும்னா அது ஆக்ஷன். ஸோ இந்த இந்த சைக்கிள் தான் அவர் எக்ஸ்பிளைன் பண்றாரு, மெமரி, thought, ஆக்ஷன். நீங்க ஏதாவது ஷேர் பண்ணணும்னா இல்லைன்னா அப்படியே ப்ளே பண்ணுங்க.
அது கண்டினியூ பண்ணலாமா இல்லை வேற இது போடலாம்?
இல்லை அதை கண்டினியூ பண்ணலாம். நீங்க ஏதாவது சொல்ல முறைன்னா நீங்க ஏதாவது சொல்லணும்.
இல்லை நம்ம அது பார்க்கலாம்.
Fine.
sacred about thought.
There is nothing sacred about thought. So அது என்னன்னா மெமரி, அது எந்த thought வந்தாலுமே அது மெமரியில தான் வருது. So there is nothing sacred, it's a past dead டேட்டா. ஸோ அதுல தான் thought வருது. ஸோ என்ன ஏன் சேக்ரெட்னால இப்போ நம்ம thought ல வந்து திங்க் பண்றோம்னு வச்சுக்கோமே, நம்ம வந்து சிவனை பத்தி யோசிக்கிறோம், இல்ல ஆத்மனை பத்தி யோசிக்கிறோம், இல்ல பிரம்மனை பத்தி யோசிக்கிறோம், எது யோசித்தாலுமே thought தான். ஸோ அதான் பேசிக்கலா அவர் என்ன சொல்றது, தாட்டே வந்து not sacred அப்படின்னும் போது thought ல வர இமேஜஸ் தான் சிவனோ இல்ல ஆத்மனோ இல்ல பிரம்மனோ. So there is nothing sacred in Shiva, there is nothing sacred in Atman, there is nothing sacred in Brahma. So அது எல்லாமே உன்னோட நம்ம thought ல தான் நம்ம யோசிக்கிறோம். அந்த thought வந்து ஒரு ஒரு பாஸ்ட் டெட் மெமரி டேட்டா அது. ஸோ அதனால தான் அவர் பேசிக்கலாவே இங்கேயே ஒரு thought லெவலே அவர் பிரேக் பண்றாரு. ஸோ thought ல நீ என்ன பெருசா நினைச்சாலும் நான் பெரிய ஆளாயிடுவேன், பெரிய மகான் மாதிரி ஆயிட்டு நான் லிபரேட் ஆயிடுவேன், என்லைட் ஆயிடுவேன், நான் டிவைன் ஆயிடுவேன், நான் சிவாவோட கலந்துருவேன், இந்த மாதிரி எந்த thought வந்தாலுமே that is unsacred, that is not a sacred stuff. So அது ஒரு டெட் பாஸ்ட் மெமரி தான், ஒரு thought தான் அது, ஒரு எண்ணம் தான் அது. ஸோ அதுக்கும் டிவினிட்டிக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது அப்படின்றத there is nothing sacred about thought அப்படின்ற ஜஸ்ட் ஒரு ஸ்டேட்மெண்ட்ல அழகா
அது இந்த பாயிண்ட் வந்து எனக்கு இன்னொன்று தோணுது. ஐயா வந்து ஞான விடுதலை புக்ல வந்து ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பாங்க.
ஆ சொல்லுங்க.
ஆஹ் அனுபவத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல அனுபவம் கெட்ட அனுபவம் அப்படின்னு ஒண்ணுமே கிடையாது, அது அனுபவம் தான் அப்படிங்கிற மாதிரி இதை நம்ம பார்க்கலாம். thought டை பொறுத்த வரைக்கும் ஒரு எப்படி ஒரு சேக்ரெட்னு பார்க்க தேவையில்ல, அது வெறும் thought அப்படிங்கிற மாதிரி நம்ம.
அந்த அந்த ஞான விடுதலையில சாப்டர்ல செகண்ட் சாப்டரோட ஹெட்டிங் வந்து வந்து all spiritual experiences are bodily experiences சொல்லுவார்.
ம்.
அது வந்து நிஜமாவே ஒரு ஸ்பிரிச்சுவல் என்ன சொல்றது, ஒரு பாம் தான் அது. ஸோ எல்லா ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்சஸுமே நம்ம நினச்சிக்கலாம், நம்ம நான் சிவனை வந்து பார்த்தேன், இல்லை எனக்கு வந்து பரவச நிலை வந்துச்சு, எனக்கு வந்து கனவுல இது தெரிஞ்சுது. ஸோ அந்த மாதிரி எந்த எக்ஸ்பீரியன்ஸா இருந்தாலுமே அன்லஸ் அது பாடியில கெமிக்கல் ரியாக்ஷனா நடக்காம அது எக்ஸ்பீரியன்ஸ் ஆக முடியாது. ஸோ எல்லா ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்ஸுமே மியர் மெட்டீரியல் பாடியிலி எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஸோ அது வந்து ஒரு பிரேக்கிங்கான ஒரு ஆக்சியம் அது. ஸோ அது அது அதை படிச்சுட்டு நிறைய பேர் ஐயா கால் பண்ணி என்ன இப்படி சொல்லிட்டீங்க, அப்போ இதெல்லாம் என்ன அப்படின்னு நிறைய பேர் சண்டை போட்டாங்கன்னாரு. அப்புறம் சண்டை போட்டவங்களே அப்புறம் கால் பண்ணி நீங்க சொல்றது உண்மைதான் அப்படின்னு கால் சொன்னார் ஐயா. ஸோ அது வந்து ஒரு ஸ்பிரிச்சுவலி ஒரு எனக்கு அது படிச்ச உடனே அப்படியே ஒரு இங்கேயே முடிஞ்சது மொத்த வேலையும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அந்த all spiritual experiences are bodily எக்ஸ்பீரியன்சஸ்னே அது நிஜமாவே ஷாக்கிங் ஸ்டேட்மெண்ட். அதுதான் இவர் இன்னொரு விதமா there is nothing in sacred in தாட்ன்றார். Okay, so இல்லை அந்த பியூட்டிஃபுல்லாக அந்த ஒரு லூப்ல மாட்டிருக்கு மைண்டுன்னு சொல் இந்த சொல்றாரு. நம்ம சிஸ்டம் எப்படி இருக்கு, எப்படி ஒரு ரேடார் சிஸ்டம் மாதிரி இருக்கும். அது எப்படின்னா ஏதாவது பிரச்சனைனா அதை அது பார்த்துட்டே இருக்கும். ஸோ ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு பார்த்துட்டே இருக்கும். ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை போய் சால்வ் பண்ணும். இப்போ நம்ம வீட்டில் இருக்கோம்னா இப்போ ஏதாவது பார்த்துட்டே இருக்கோம், ஓ டேப் ஒழுகலையா, டேப் ஃபிக்ஸ் பண்ணுவோம், நாளைக்கு பிளம்பரை கூப்பிட்டு ஃபிக்ஸ் பண்ணணும், ஓகே இந்த பில் கட்டலையா, நாளைக்கு கால் பண்ணி அவனுக்கு பேசுவோம். அந்த மாதிரி மைண்ட் வந்து ப்ராப்ளம் எங்க இருக்குன்னு தேடிக்கிட்டே இருக்கும். அதுதான் ப்ராப்ளத்தை கண்டுபிடிக்கும். அண்ட் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணதும் அதுதான். அண்டு இது பிசிக்கல் திங் வரைக்கும் கரெக்ட். அது இப்போ சைக்காலஜிக்கலாக போகும்போது என்ன ஆகும்னா, மைண்டே வந்து ஒரு ஒரு ஹைப்போத்தட்டிக்கலா ஒரு ப்ராப்ளம் கிரியேட் பண்ணுது. உலகத்துல எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணிடணும், நாளைக்கு பிஸ்னஸ்ல ஜிஎஸ்டி வந்தாலும் சமாளிக்கணும், சைனா உள்ள வந்தாலும் சமாளிக்கணும், என்ன பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கணும்னு ஒரு அப்டிராக்டான ப்ராப்ளம். அது ஆக்சுவலா இல்லை, சைனா வரும்போது ப்ராப்ளமா இருக்கும், ஆனா இன்னைக்கு வரல இல்ல மார்க்கெட்டுக்குள்ள, என் பிசினஸ்க்குள்ள. அப்போ வந்து ஆனா அது அது ஒரு ப்ராப்ளமா கன்சிடர் பண்ணும். நாளைக்கு சைனா வந்துச்சுன்னா உள்ள மார்க்கெட்டுக்குள்ள நான் எப்படி எம்ப்ளாயிஸ்க்கு பே பண்ணுவேன், இது வந்து ஹைப்போத்தட்டிக்கல் ப்ராப்ளம். இந்த ப்ராப்ளத்தை மைண்டே கிரியேட் பண்ணுது. ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ண உடனே மைண்டுடைய சிஸ்டம் எப்படின்னா, ப்ராப்ளம் பார்த்த உடனே சால்வ் பண்ண பண்றது தான் மைண்டுடைய வேலையே. ஸோ அப்போ அது சால்வ் பண்ண ட்ரை பண்ணுது, அது சால்வ் சால்வ் ஆகாது, ஏன்னா இது ஹைப்போத்தட்டிக்கல் ப்ராப்ளம். ஸோ அப்போ சால்வ் பண்ண முடியல, திருப்பி சால்வ் பண்ண ட்ரை பண்ணுது. ஸோ அந்த மாதிரி லூப்ல மாட்டிக்கிறது. ஸோ மைண்டே ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணி மைண்டே ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண ட்ரை பண்ணி சால்வ் பண்ண முடியலன்றது அது ஒரு ப்ராப்ளம் ஆக்கி அதையும் சால்வ் பண்ணிட்டு இருக்கு. இப்படிதான் அந்த ஸ்பிரிச்சுவல் ப்ராப்ளம்லாம் வருது, சைக்காலஜிக்கல் ஸ்பிரிச்சுவல் ப்ராப்ளம்ஸ்லாம். ஒரு five to ten minutes apply பண்ணுவோம். ஸோ இப்போ நம்ம நம்மளுக்கு வந்து பாஸ்ட்ல இருக்கிற நாலேஜ் இருக்குல்ல, அது வந்து ஒரு இன்கம்ப்ளீட்டான நாலேஜ் அது. ஏன்னா நமக்கு எல்லாமே தெரியாது. ஸோ நமக்கு தெரிஞ்சது ரொம்ப கம்மி தான். ஸோ அந்த ரொம்ப கம்மியான விஷயத்தை வச்சுதான் நம்ம பாஸ்ட் மெமரி இருக்கு. அண்ட் நம்ம ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண போறோம். எப்படி சால்வ் பண்ண முடியும்? ஏன்னா நான் இதுவே பாஸ்டே இக்னோரன்ஸை பேஸ் பண்ணி தான் இருக்கு. கொஞ்சோண்டு நாலேஜ், நிறைய இக்னோரன்ஸ் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த இந்த நாலேஜ் எப்படி நம்மளுக்கு சொல்யூஷன் கொடுக்கும்? பாஸ்டே இக்னோரன்ஸ்ல பில்டப் ஆயிருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த அந்த இக்னோரன்ஸை வச்சு எப்படி சால்வ் பண்ண முடியும்? ஸோ அந்த அந்த ப்ராசஸே வந்து இம்பாசிபிள் தானே. ஸோ இப்போ பாஸ்ட்ல எனக்கு நான் இந்த பிரச்சனைலாம் இருக்கு, அதுக்கு சொல்யூஷன் வந்து நம்ம சிவனை அடையிறது, enlightenement பண்றது, லிபரேஷன் அடையிறது நம்ம ஏதோ ஒன்று திங்க் பண்றோம்ல, இந்த திங்கிங்கே அந்த பாஸ்ட்ல தான் வருது. நம்ம என்ன பாசிபிள் சொல்யூஷன் நினைக்கிறோம்ல. ஸோ நம்ம எனக்கு எனக்கு பயமே இல்லாம போயிடுச்சுன்னா, எனக்கு துக்கமே இல்லாம போயிடுச்சுன்னா அப்படின்லாம் யோசிக்கிறோம்ல, இதுவே பேஸ்ட் ஆன் இக்னோரன்ஸ். இந்த பாசிபிள் சொல்யூஷன்ஸே வந்து பேஸ்ட் ஆன் இக்னோரன்ஸா இருக்கும்போது இந்த சொல்யூஷன் எப்படி ரியல் சொல்யூஷனா இருக்க முடியும்?
இந்த இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாலேஜ் is always incomplete அப்படி, அது ஒரு நல்ல பாயிண்ட்.
ம்
எப்பயுமே அது இன்கம்ப்ளீட்டா தான் இருக்கும், அது கம்ப்ளீட் பண்றதுங்கிறது வாய்ப்பே இல்லை.
ரிலே பண்ணி நீங்க வந்து சொல்யூஷன் கண்டுபிடிக்க முடியாது.
Or conclusion, but that's so. In this.
ஓகே, ஸோ அவர் அப்படியே சீரியஸாக எடுத்துட்டு போறாரு. அந்த அவர் அதாவது ரொமான்டிக் லவ் லவ் மீன் பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அவர் என்ன மீன் பண்றாருன்னா கான்சியஸ்னஸ் தான், அந்த லிபரேஷன் தான் அவர் மீன் பண்றாரு. ஸோ அதுதான் சொல்யூஷன் டு the thought. ஏன்னா thought வந்து இக்னோரன்ஸ்ல இருக்கு, அது ப்ரொஜெக்ட் பண்ற சொல்யூஷனே வந்து கரெக்டா இருக்காது. ஸோ அப்போ இந்த thought கேம்ல இருந்து வெளியே வர்றது தான் கான்சியஸ்னஸ். ஸோ இந்த கேம் இருக்குல்ல, நான் வந்து இவ்வளோ இக்னோர் ஒரி பண்றேன், பாஸ்ல மாட்டிட்டு இருக்கேன், வெளியே வரணும், எப்படி வெளியே வர தெரியல, வெளியே வரதுக்கான சொல்யூஷன் தான் இந்த enlightenement, லிபரேஷன், ஆத்மன், முக்தி ஏதோ சொல்றாங்களே, இந்த இந்த கேம்ல இருந்து வெளியே வர்றது தான் கான்சியஸ்னஸ். ஸோ இந்த கேம்ல இருந்தே வெளியே குவிட், இந்த கேமில குவிட் பண்றது தான் நம்ம லிபரேஷன் சொல்றோம். ஸோ மைண்ட் வந்து ஏதோ தாட்டை பாஸ்ட்டை பேஸ் பண்ணி ஃபியூச்சரை ப்ரொஜெக்ட் பண்ணது இல்லை. என்ன ஃபியூச்சர்ல நான் நாளைக்கு நாளை என்லைட் ஆயிடுவேன்னு நினைச்சோம்னாலே, நாளைக்கு நினைச்சாலே அது வந்து நீ கேம்ல மாட்டிக்கிட்டீங்கன்னு அர்த்தம் இந்த கேம்ல. ஸோ நீங்க வந்து இப்போ நீங்க அதை புரிஞ்சுக்கலாம், நாளைக்கு புரிஞ்சுப்பேன், நாளைக்கு வந்து சந்திரசேகர் என்லைட் ஆயிடுவார்னு நினைச்சாலே அது கேம் தான். ஓகே, ஸோ இதுல ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தா இல்லை டிஸ்கஸ் பண்ண ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பண்ணலாம், நைன் தேர்ட்டி முடிச்சிடலாம். ஏதாவது சொல்லுங்க.
ஓகே, நைன் டுவெண்ட்டி சிக்ஸ் ஆச்சு, இன்னும் நாலு நிமிஷம் இருக்கு.
கொஸ்டின்ஸ் இருந்தா போகலாம், இல்லைன்னா நம்ம நைன் தேர்ட்டி முடிச்சிடலாம்.
உங்க இது இந்த மாதிரி பண்றது நல்லா இருக்கான்னு கூட சொல்லுங்க. இந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன் வீடியோ மாதிரி பண்றது நல்லா இருக்கான்னு உங்க கருத்து கூட நீங்க சொல்லுங்க.
ஹேண்ட்ஸ் ரைஸ் பண்ணிருக்காங்களா? ஆஷா செல்வி.
ஆ யா மேம் சொல்லுங்க. ஆஷா செல்வி.
சார் அப்படி இல்லை. அப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள ஓவர் அஃபெக்ஷன் வந்து இருக்காது அப்படின்னு சொல்றாங்களா? அஃபெக்ஷன் அதாவது எனக்கு ம், என்னோட என்னன்னா இப்போ எனக்கு வந்து ஓவர் அஃபெக்ஷன் இல்லை. அதாவது மிந்தி வந்து ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட அவங்க ஏன் இப்படி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. இப்போ ஐயாவோட புரிதல் இருந்தோடனே அந்த ரொமான்டிக்கா ஒரு டிராமட்டிக்கா ஒரு லவ் இருந்தது வந்து அப்படி இல்லாம சும்மா நேச்சுரலா அவங்க ஒரு ஆள் நான் ஒரு ஆள் அப்படிங்கிற மாதிரி தான் ஓவர் பாசம், ஓவர் அதி அதீதமான பாசம் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அது அப்ப சரிதானோ அப்படின்னு தோணுது.
ஆ சரிதான். அந்த அந்த டிராமாட்டிக் எல்லாம் போயிட்டு நீங்க ஒரு ஹியூமன் பீயிங், அவர் ஒரு ஹியூமன் பீயிங் அப்படின்ற மாதிரி வந்துடும்.
ஆ ஆ சரி சரி. ஏன்னா நான் நினைப்பேன் மற்றவங்கள விட நம்ம ஏன் இப்படி ஆயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுது. மறுபடியும் அவங்களுக்கு எதுவும் ஆ- ஆனாலும் எதுவும் ஆயிருமோ அப்படிங்கிற பயம் வந்து முந்தி ரொம்ப இருக்கும். இப்போ என்ன, சரி என்ன செஞ்சாலும் கடவுள் கடவுளோ ஹையர் எனக்கு என்னை தாங்கிக்கிடுற சக்தியை தருவாங்க அப்படின்னு சில விஷயங்களை ஐயாவோட புரிதலுக்கு அப்புறம் மனசுக்குள்ள நடந்திருக்கு.
ஆ கரெக்ட் தான்மா, சரிதான்.
ஆ thank you sir.
வேற யாராவது ஆன்சர் பண்ண?
ஆ சுப்பிரமணி சார், நீங்க மியூட் பண்ணிட்டு சொல்லுங்க. ஆ விஸ்வநாதன் சார், நீங்க மியூட் பண்ணி பாருங்க.
So nice evening.
Ah good.
So இது இந்த ignorance is bliss அப்படின்னு சொல்றது அதோட மீனிங் இதுதானா?
Ignorance is bliss.
அறியாமை ஒரு வரம்.
என்ன கான்டெக்ஸ்ட்ல மீன் பண்றீங்க சார்?
இல்ல, பாஸ்ட் மெமரிஸ்ல வந்து மெமரிஸ் தாட்ஸ்ல வந்து நம்ம கான்சியஸ்னஸ் இருக்கக்கூடாது, பிரசன்ஸ்ல இருக்கணும்னு சொல்றது வந்து அது எப்படி மீன் பண்றது, அதுதான் புரியல எனக்கு. ஏதோ எந்த ஒரு ஆக்ஷனா இருந்தாலும் தாட்ஸ்ல இருந்து தான் வருது.
Okay, so ignorance is bliss போது நம்ம இப்போ அந்த பாஸ்ட்ல இருந்து ஃபியூச்சர்ல நம்ம சொல்யூஷனை தேடுறோம் இல்லைங்க, அது வந்து இன்டெலெக்ட்னு அது இன்டெலெக்ட்னு எடுத்துக்கும் போது அந்த கேம் விளையாட நம்ம இக்னோரன்ட்னு சொல்லிக்கலாம்.
ஆ ஆ
நான் நாளைக்கு நல்லா ஆயிடுவேன் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல,
ம்
நாளைக்கு என் ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆயிடும், நான் மென்டலி எனக்கு இருக்கிற ஆங்கர் கிரீட் எல்லாம் போயிடும், நான் என்லைட் ஆயிடுவேன், நான் லிபரேட் ஆயிடுவேன் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல. இன்னைக்கு மோசமா இருக்கும், நாளைக்கு நல்லா ஆயிடுவோம் இப்படின்னு நினைக்கிறோம்ல.
ம்
இந்த கேம் விளையாடாம இருந்தோம்னா அது இக்னோரண்ட், அதுதான் பிளிஸ்ன்னு எடுத்துக்கலாம்.
ம் ஓகே.
நீங்க ஃபியூச்சரை ப்ரொஜெக்ட் பண்ணி ஃபியூச்சர் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களே, ஸோ அந்த மாதிரி நினைக்கிறது தான் வந்து இன்டெலெக்ட். ஸோ அதுல இருந்து வெளியே வர்றது தான் இக்னோரன்ஸ். அதுதான் இக்னோரன்ஸ் is பிளிஸ்ன்னு எடுத்துக்கலாம். அந்த ஆங்கிள் எடுத்துக்கலாம்.
சரி, எப்படி அப்புறம் ஃபியூச்சரை பிளான் பண்றது?
ஆ பிசிக்கலா பண்ணிக்கலாம், நீங்க சைக்காலஜிக்கலா தான் பண்ணக்கூடாதுன்னு நம்ம சொல்றோம்.
ஓகே ஓகே.
சைக்காலஜிக்கலா நான் இன்னைக்கு நிறைய வருது, ஆஹ் ஒரு நாள் கோபம் வராத விஸ்வநாதன் ஆயிடுவேன், கோபம் வராத ஆசைப்படாத பேராசைப்படாத விஸ்வநாதன் ஆயிடுவேன் அப்படின்னு ஏதாவது நீங்க சைக்காலஜிக்கலா ப்ரொஜெக்ட் பண்ணீங்கன்னா அதுதான் நாங்க அதுதான் அகம்னு சொல்றோம்.
ம் ம் ம்
ஸோ அந்த கேம்ல இருந்து, ஏன்னா அது அது நெவர் எண்டிங் கேம்.
ம்
கடைசி நாள் வரைக்கும் அது ஆசை காட்டி ஆசை காட்டி உங்களை ஓட விட்டுட்டே இருக்கும். நாளைக்கு சூப்பர் விஸ்வநாதன் ஆகிடுவோம், நாளை நீங்க மாறிடுவோம் அப்படின்னு உங்களை ஓட விட்டுட்டே இருக்கும். ஸோ இந்த கேம்ல
இல்ல, எனக்கு இந்த ஜேகே சொல்றது அதே மீனிங் தானா?
ஏன்னா நீங்க பாஸ்ட்ல இருந்தா நீங்க ஃபியூச்சர் விஷயம் ப்ரொஜெக்ட் பண்றீங்க. பாஸ்ட் விஷயம் இதெல்லாம் இதெல்லாம் ஓகே, ஆனா இந்த ரெண்டு விஷயம் சரியில்லை, ஃபியூச்சர்ல வந்து அந்த ரெண்டு விஷயமும் சரியாயிடும், ஃபியூச்சர் விஷயம் வந்து சூப்பரா இருக்கும் அப்படின்னு ப்ரொஜெக்ட் பண்ணுது.
ம் ம்
பாஸ்ட் வந்து ஃபியூச்சரை ப்ரொஜெக்ட் பண்ணுது.
ம்
அதுவுமே பாஸ்டுடைய மாடிஃபிகேஷன் தான்.
Okay, thank you.
வேற யாருக்காவது கொஸ்டின்ஸ்னா ஆன்சரைஸ் பண்ணலாம், இல்லை ஏதாவது பாயிண்ட்ஸ் ஷேர் பண்ணாலும் பண்ணலாம்.
நீங்க ஏதாவது சொல்லணுமா ரேமன்?
லைக் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த வீடியோ பார்த்து பண்றது. எனக்கு ரொம்ப புதுசா நல்லா இருந்துச்சு, ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ்.
வேணா இது ரெண்டு வீடியோ வேணா பிரிச்சு போட்டுருங்க. நம்ம ஃபர்ஸ்ட் ஐயா பத்தி பேசின டிஸ்கஷன் ஒண்ணு, அப்புறம் ஜேகே பத்தி கட் பண்ணி
ம். ரெண்டு பார்ட்டா போடலாமா? சும்மா part. Okay.
Okay, so questions எதுவும் இல்லை. ஸோ நம்ம
ஸோ கேள்விகளை நம்ம முடிச்சுக்கலாமா? ஏதாச்சும் கேளுங்க, நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இங்கிலீஷ் அந்த ஆடியோ, ஜேகே ஆடியோ உங்களுக்கு கேட்டுச்சா? எல்லாருக்கும் அதை ஃபாலோ பண்ண முடிஞ்சுதா? இல்லை கஷ்டமா இருந்ததா அந்த இங்கிலீஷோ இல்லை அந்த வீடியோ சவுண்ட் தான் கம்மியாக இருந்துச்சு?
இல்லை, லைக் ஓகே, லைக் இது இது வரைக்கும் ஃபுல்லாக கேட்டதில்லை. அப்பப்போ ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி இன்ஸ்டாகிராமில் வரும். இப்போ ஒரு நல்லா இருக்கு, நல்லா.
ஓகே ஓகே ஃபைன்,
சரி, ஓகே, நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாமா? நைன் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு.
பார்ப்போம். சந்தோஷம், மீண்டும் சந்திப்போம். Thank you Raman, bye to everyone.